நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவர் என் ஆற்றல், என் பாடல், என் வலிமை, என் அரண், என் மீட்பு. என் நாயன் ஆண்டவர், எனக்கேதும் குறையில்லை. அவர் என்னை பசும்புல் வெளி மீது நடத்திச் செல்லுகிறார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தருகிற வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. பேதுருவின் இறை அனுபவம், புனித பவுலடிகளார் கண்டுகொண்ட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, திருப்பாடல் ஆசிரியர் தாவீது அரசர் இறைவனிடத்தில் தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுத்து சரணாகதியாகி அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டவர். இப்படி ஒவ்வொருவரும் கடவுளுடைய அனுபவத்தை பெற்றிருக்கிற இவ்வேளையில் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்குள்ளும் அந்த அனுபவம் பிறக்க, உனக்குள்ளும் ஆண்டவருடைய ஆற்றல் விளங்க, ஆண்டவர் உனக்குள் இருந்து வெளிப்படுத்துகின்ற அந்த இறை அனுபவத்தை நீ பெற்றுக்கொள்ள இந்த தெய்வீக ஆராதனை உனக்கு ஒரு ஆறுதலாய், தேறுதலாய், நம்பிக்கையாய் வருகிறது. இயேசு ஆண்டவர் இந்த நற்கருணையில் தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்தி காண்பித்து, என் அன்பு மகனே, மகளே, என்னை பெற்றுக்கொள், என் வார்த்தைகளை பெற்றுக்கொள், என் நம்பிக்கையை பெற்றுக்கொள், நான் தருகிற இரக்கத்தை பெற்றுக்கொள், என் அன்பில் வாழ், என் மதிப்பில் வாழ் என்று சொல்லி நம் ஒவ்வொருவரையும் வல்லமையினால் நிரப்புகிறார் ஆண்டவர். இந்த இறை அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இதோ திருப்பாடல் 67 ஆண்டவருடைய வல்லமையை எடுத்துச் சொல்லி நாம் அவரை நாவார புகழ்வதும் போற்றுவதும் துதிப்பதும் ஆராதனை செய்வதும் தகுதியானதே என்பதை எடுத்துச் சொல்லுகிறது. நன்றி உள்ளத்தோடு நற்கருணையில் எழுந்தருளிருக்கும் நம் ஆண்டவரை துதிப்போம், ஆராதனை செய்வோம். கடவுளே, எம்மீது இறங்கி எமக்கு ஆசை வழங்குவீராக. உமது திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. ஆம் ஆண்டவரே, உமது திருமுக ஒளியை எங்கள் ஒவ்வொருவரின் மீதும் வீசச் செய்தருளும். உம்மை உற்று நோக்குகிற கண்கள் ஆறுதலை பெற்றுக் கொள்ளட்டும். உம்மை உற்று நோக்குகிற கண்கள் இரக்கத்தை பெற்றுக் கொள்ளட்டும். உம்மை உற்று நோக்குகிற இதயம் மன்னிப்பை பெற்றுக் கொள்ளட்டும். அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வார்கள். ஆம் ஆண்டவரே, உம்மை அனுபவிக்கின்ற நான், உமது இரக்கத்தில் வாழ்கின்ற நான் ஒரு சாட்சியாய் இந்த உலகத்தில் வாழ்கிற போது உம்மை அறியாத மக்களும் கூட இந்த இறை அனுபவத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே துதி, அவர் ஒருவருக்கே ஆராதனை, அவர் ஒருவருக்கே மகிமை. அவரையே நாம் முழுமையாக அன்பு செய்து அவர் ஒருவருக்கே நாம் பணியாற்றுகின்ற ஊழியர்களாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவார்களாக. ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர், உலகின் நாடுகளை வழி நடத்துகின்றீர். இந்த உலகம், இந்த நாடு இயங்குவதெல்லாம் ஆண்டவருடைய அருளினால்தான், அவருடைய இரக்கத்தினால்தான். அவரின்றி இந்த உலகத்தில் எதுவும் அசைவதில்லை.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. நானிலம் தன் பலனை ஈந்தது, நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவார்களாக. நம்முடைய புகழும் துதியும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 24 முதல் 27 முடிய. ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளமிடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவீலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். பாறை என்பது கிறிஸ்து. கிறிஸ்துவே நம் பாறை. அந்த கிறிஸ்துவின் மீது நாம் வீட்டினை கட்ட வேண்டும். வீடு என்பது நம் வாழ்வின் நம்பிக்கை. கிறிஸ்துவின் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும், விசுவாசம் கொள்ள வேண்டும். பாறை என்கிற அந்த கிறிஸ்துவின் மீது நாம் நம்பிக்கை கொண்டிருந்தோம் என்றால் மழை, ஆறு, காற்று எதுவும் நம்மை ஒன்றும் செய்யாது. அதாவது துன்பமோ, இழப்போ, பிரிவோ, வேதனையோ, கவலையோ, நோய்களோ எதுவும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது.
இதனையே ரோமையருக்கு எழுதிய திருமடல் 8வது அதிகாரம் 35வது இறைவார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எது நம்மை பிரிக்க முடியும்? வேதனையா, துன்பமா, நெருக்கடியா, இன்னலா, சாவா, நோயா, எதுதான் பிரிக்க முடியும்? எதுவும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது. ஆனால் ஒரு வேளை நம்முடைய வீடு என்கிற நம்முடைய இந்த நம்பிக்கையின் அடித்தளத்தை மணல் மீது நாம் கட்டுகிறோம் என்றால், மணல் என்றால் இந்த உலகம், இந்த உலகத்தின் பொருட்கள், இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள், இந்த உலகத்தின் செல்வம், இந்த உலகத்தின் சொத்து, இந்த உலகத்தின் பலம், இந்த உலகத்தினுடைய வீரம், இவற்றின் மீது நாம் நம்பிக்கை கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் என்றால், காற்று, ஆறு, புயல் என்று வருகிற போது நமக்கு பேரழிவு ஏற்படுகிறது. நாம் உடைந்து போகிறோம். இழப்புகள் வருகிற போது நாம் நொந்து கொள்ளுகிறோம். வருத்தமும் கஷ்டமும் நம்மை நெருக்கி நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலையும் நிம்மதி இல்லாத நிலையுமே நீடிக்கிறது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் தெளிவு பெற வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், கிறிஸ்து என்கிற பாறையின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு நம் வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். இதோ ஆண்டவர் இயேசு நற்கருணையில் எழுந்தருளியிருப்பவர் அசைக்க முடியாத பாறையாய் நம் வாழ்க்கையில் இருக்கிறார். அவரை சிக்கென பற்றி கொள்வோம். எந்த துன்பமோ துயரமோ பிரிவோ வேதனையோ கலக்கமோ கஷ்டமோ தொல்லைகளோ எதுவும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஆண்டவரே என் ஆற்றல், அவரே என் பாடல், அவரே என் வலிமை என்று சொல்லி பாடி நாம் செபிப்போம். ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன், உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும். அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடை வலிமையும் துணையும். ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். நம் துன்பங்களில், நம்முடைய நெருக்கடியான வேளைகளில் நாம் கஷ்டங்களை அனுபவிக்கிற போது, இந்த உலகத்தில் எனக்கு யாருமே இல்லையே என்று நாம் ஏங்கி தவிக்கிற போது, தனிமையிலோ பிரிவினாலோ அனாதைகளாக கைவிடப்பட்டவர்களாக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த தருணத்தில், என் துன்ப நாளில் ஆண்டவரே, எல்லோரும் என்னை ஏளனமாக பார்த்து என்னை அவமானப்படுத்தி என்னை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லி ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டிருந்தானே, இதோ அந்த ஆண்டவர் இவனை கைவிட்டு விட்டாரே, இந்த கடைசி காலகட்டத்திலே நிம்மதி இல்லாமல் கிடக்கிறானே, வாழ்க்கையில் துன்பங்களை அனுபவிக்கிறானே, நோய் நொடிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறானே என்று சொல்லி எள்ளி நகையாடுகிற போது, ஆண்டவரே என் ஆறுதல் நீரே, என் நெருக்கடியில் என் ஆறுதல் என் தேறுதல் நீரே, என் இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு விடுதலையை தருகிறவர் தெய்வம் நீரே அப்பா, உம்மையன்றி நான் ஒருபோதும் வேறு எதன் மீதும் நாட்டம் கொள்வதில்லை, நம்பிக்கை கொள்வதில்லை. உம் திருப்பாதம் தஞ்சம் அடைந்து உமது விசுவாசத்தில் இறுதி வரை வாழச் செய்தருளும், வாழச் செய்தருளும் அப்பா. என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்க என் அன்பு தேவன் அடைக்கலமானார். என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்க என் அன்பு தேவன் அடைக்கலமானார். நெருக்கடி வழியில்லா இடத்திற்கு அழைத்தார். நேரிய அன்பு கூர்ந்தென்னை காத்தார். ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன், உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். ஆண்டவரே என் வலிமை, ஆண்டவரே என் ஆற்றல், அவரே என் நம்பிக்கை. அவரின்றி ஓர் அணுவும் இந்த உலகத்தில் அசைவதில்லை. என் ஆண்டவரை நான் சிக்கென பற்றிக் கொள்வேன். என் மெஸ்ஸியா, என் மீட்பர், என் இயேசுவின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருப்பேன். இந்த உலகத்தின் எந்த ஆசைகளும், இந்த உலகத்தின் எந்த தீமையும், எந்த சாத்தானும் அவனுடைய சோதனைகளும் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. என் அரணாய், என் கோட்டையாய், என் வலிமையாய், என் ஆற்றலாய் என் ஆண்டவர் இருக்கிறார். வலிமையை கச்சையா அளித்தவர் அவரே, வலிமையும் நலமாய் ஆக்கினார் அவரே. வலிமையை கச்சையா அளித்தவர் அவரே, வலிமையும் நலமாய் ஆக்கினார் அவரே. எந்தன் கற்பாரை ஆண்டவர் வாழ்க, என்னாலும் என் மீட்ப புகழ்தனை பெறுக. ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன், உமக்கே நான் அன்பு செய்கின்றேன்.
எல்லோரும் கரங்களை உயர்த்தி கொண்டு நற்கருணை ஆண்டவர் முன்பாக முழந்தாளிட்டவர்களாய் நம் விண்ணப்பங்களை எடுத்துச் சொல்வோம், நம் மன்றாட்டுக்களை அறிக்கையிடுவோம், நம் ஜெபங்களை இயேசுவின் திருமுன்னிலையில் சமர்ப்பணம் செய்வோம். இயேசுவே ஆண்டவரே, இந்த ஆராதனையில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் தொடும், அவர்களின் வாழ்க்கையை தொடும், அவர்களின் முயற்சிகள் ஒவ்வொன்றையும் ஆசிர்வதியும். அவர்களின் தொழில், வியாபாரம், அவர்கள் மேற்கொள்ளுகிற பணிகள் எல்லாவற்றிலும் உடனிருந்து அவர்களை வழி நடத்தியருளும். இயேசுவே தெய்வமே, எங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். குடும்பத்தின் கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், உடன் பிறந்தவர்களை எல்லோரையும் ஆசிர்வதியும் ஆண்டவரே. நோய் நொடி இல்லாமல் மன நிம்மதியோடு உமக்கு சாட்சிகளாய் வாழ வரம் தாரும். ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் மன்னிக்கவும் நல்ல மனதை எங்களுக்கு தந்தருளும். இயேசுவே தெய்வமே, எங்கள் நாட்டிற்காக செபிக்கிறோம், நாட்டு தலைவர்களுக்காக செபிக்கிறோம். சேவை உள்ளத்தோடு தொண்டு மனப்பான்மையோடு அவர்கள் பணியாற்ற ஒருபோதும் சாதிய மோதல்களுக்கோ மொழி வேறுபாடுகளுக்கோ மதவெறிகளுக்கோ இடம் கொடாமல் சமத்துவத்தோடு சகோதரத்துவத்தோடு அமைதியான வழியில் இந்த நாட்டை வழிநடத்திச் செல்ல அவர்களை ஒரு கருவியாய் பயன்படுத்தும். இந்த வேளையிலும் கூட நோய் நொடியினால் பாதிக்கப்பட்டு அவதிப்படுகிற முதியோர்களுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களின் நோய்களை குணப்படுத்தும், அவர்களை சுகமாக்கும். அவர்களின் விசுவாசத்தினால் நம்பிக்கையினால் அவர்கள் ஒவ்வொருவரும் நலம் பெற்றும் அது சாட்சிகளாய் வாழ அருள் தாரும். முதியவர்களுக்கு ஆறுதலாய் தேறுதலாய் இருந்தருளும் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகள் ஞானத்தோடு நல்ல நினைவாற்றலை பெற்று அறிவாற்றலோடு செயல்பட அவர்களுக்கு உறுதுணையாயிருந்தருளும். வேலைக்கு செல்லுகிற போது வருகிற போது யாருக்கும் எந்த ஆபத்தும் தீங்கும் ஏற்படாமல் பாதுகாத்தருளும். எங்கள் பயணங்கள் பாதுகாப்பான பயணமாய் அமைந்திருக்க அருள் தாரும். விசா கிடைக்காதவர்கள், பாஸ்போர்ட் எடுக்காதவர்கள், இதோ அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஆண்டவரே, அந்த முயற்சிகள் கைகூட மன்றாடுகிறோம். கடன் பிரச்சனையினால், குடும்ப குழப்பத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், பிரச்சனைகளினால் தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு விடுதலையை தாரும். திருமண தடை, குழந்தை பாக்கியமின்றி வருந்துகின்ற வேதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு ஆசீரை பொழிந்தருளும் அப்பா. உம் திருப்பாதம் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம், வேண்டி மன்றாடி செபிக்கிறோம். உம் தூய இருதயத்திற்கு எங்களை அர்ப்பணம் செய்து இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தார். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரணத் தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் மன்றாடுகிறோம். ஆமென். இயேசுவின் தூய இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் தூய திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடிச் செபிப்போம்.
வான்புயரு பொருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்ந்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமை உண்டவர். ஆமென்.
ஜெபிப்போமாக்கு. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.